Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனம். கர்த்தர் என் எஜமானனை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானாயிருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனம். ஆபிரகாம் தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ என் தேசத்துக்கும் என் இனத்தார் இடத்திற்கும் போய் என் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொண்டு வா என்றான். அந்த ஊழியக்காரன் தன் எஜமான் ஆபிரகாமுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டு போய் நாகோருடைய ஊருக்கு புறம்பே ஒரு தண்ணீர் துறவண்டையிலே அமர்ந்து, என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும் என்று ஜெபிக்கிறான். அங்கு வந்த ரெபேக்காளை சந்திக்கிறான். ரெபேக்காளின் சகோதரன் லாபானிடம், கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானாய் இருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். அவர் நான் வழிபடும் கர்த்தர் உன்னோடே தம்முடைய தூதனை அனுப்பி உன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். என் இனத்தாரிடத்திலும் என் தகப்பன் வீட்டாரிலும் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்வாய் என்று சொன்னார் என்றான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்து இருக்கிறார் என்று ஊழியக்காரனின் சாட்சியை பெற்ற எஜமானன் தான் ஆபிரகாம். தன் எஜமானுக்காக ஜெபித்து உண்மையும் உத்தமமாய் வேலை செய்கிற ஊழியக்காரன். எஜமான் ஊழியக்காரன் என்ற இந்த இரண்டு பேரை கொண்டு கர்த்தர் நமக்கு சொல்வது என்னவென்றால், நாம் எஜமானர்களாக இருக்கலாம் அல்லது ஊழியக்காரர்களாக வேலை செய்யலாம். நமக்கு கீழ் வேலை செய்பவர்களிடம் சாட்சியை பெற்ற அதிகாரிகளாக எஜமானர்களாக நாம் இருக்கிறோமா? அதேபோல் எஜமானுக்காக ஜெபிக்கிற உண்மையான ஊழியக்காரனாக நாம் இருக்கிறோமா? சாட்சியை பெற்ற எஜமானராகவும் ஜெபிக்கிற உண்மையான ஊழியக்காரராகவும் நாம் இருந்தால் கர்த்தர் நம்மை கொண்டு அவருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் செயல்படுத்தி நம்மையும் ஆசீர்வதிப்பார். எனவே கர்த்தருடைய சித்தமும் திட்டமும் நிறைவேறும்படியாக நாம் ஒரு சாட்சியை பெற்ற எஜமானராகவும் ஜெபிக்கிற உண்மையான ஊழியராகவும் கர்த்தருக்கு பிரியமாய் ஆசீர்வாதத்துடன் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் இருக்கிற இடத்தில், வேலை செய்கிற இடத்தில் உம்முடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றும்படியாக சாட்சியை பெற்ற எஜமானர்களாகவும் ஜெபிக்கிற உண்மையான ஊழியர்களாகவும் வாழக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற யாவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் உம்முடைய கரத்தின் கிரியைகளுக்காக, உம்முடைய அதிசயத்திற்காகவும் அற்புதத்திற்காகவும் விண்ணப்பத்தோடு, வேண்டுதலோடு, கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய ஜெபத்திற்கும் பதில் கொடுக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.